குறைந்த விலை தங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க

எல்லா வகையிலும் தேர்தலுக்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டோம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் புரட்சித்தலைவர் காலத்திலும் சரி புரட்சித்தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்தியா திராவிட தமிழில் யார் விருப்பப்பட்டாலும் ராமர் பிராமணர்களுக்கு செல்லலாம் அனைத்து இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமில்லை எந்த மதத்தை சன்னனாலும் சரி எந்த ஜாதி சன்னாலும் சரி யார் விருப்பப்பட்டாலும் அங்கே ராமர் மகிழ்வில் அந்த கும்பிசைகளில் கலந்து கொள்ளலாம் எனக்கு வாய்ப்பு இருந்தால் நான் கலந்துங்க எனக்கு கால் வழி இருக்கிறதுனால எனக்கு தெரியும் கொஞ்சம் சிரமம் இருக்குது அதை பொறுத்து தான் எது முடிவு செய்யணும்

தலைமை கழக முறைப்படி யாரெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்பம் இருக்கின்றதோ அவர்களெல்லாம் முறைப்படி தலைமை கழக அறிவிப்பது கொண்டு அவர்கள் முறையாக தலைமை கழகத்தில் வழங்கப்படுகின்ற இந்த படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கி மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் ஒன்று கூடி

அதிகமான மரங்களோ இல்லது மின்கம்பங்களோ சாயவில்லை கனமழையால் தண்ணீர் அங்கங்கே தேங்கி மக்களுக்கு கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பொறுப்பற்ற முறையில் அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் பல்வேறு ஊடகங்களிலும் பத்திரிகையின் பேட்டி பேச்சார்கள் அப்பொழுதெல்லாம் சென்னை மாநகரத்தில் எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காமல் வடிகால் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கும் தவறான பொய்யான செய்தி வெளிப்படுத்தினார்கள் மக்களும் அதை நம்பிவிட்டார்கள் அவர்கள் அறிவித்த அந்த செய்தியை நம்பிய காரணத்தினாலே இந்த கனமழையால் கடுமையாக மக்கள் பாதிக்கின்றனர் ஏற்கனவே சென்னை மாநகரத்தில் வடிகால் முழுமையாக செய்து முடிக்கப்பட்டு விட்டதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் சொன்னார் அதோடு அந்த சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் சொன்னார்கள் முதலமைச்சரும் கனமழை பொழிந்த பிறகு ஆங்காங்கே தண்ணி தேங்கி நின்று தண்ணி தேங்கிய காரணத்தால் கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டது மட்டுமில்லை அவர் வீட்டில் வைத்திருந்த உடமைகள் எல்லாம் பெரும் சேதத்துக்குள்ளாகிவிட்டது இரண்டு மூணு நாட்கள் அவர்களுக்கு சாப்பாடு கூட கிடைக்காத ஒரு நிலை தொலைக்காட்சியில் ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது முழுமையாக வடிகால் வசதி செய்து கொடுக்கப்பட்டதாக ஒரு தவறான பொய்யான செய்தி முதலமைச்சரும் துறையினுடைய அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்களும் தவறான பொய்யான செய்தி வெளியிட்டிருந்த விளைவாகத்தான் மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டிருந்த அதோட இது வந்து டிசம்பர் மூணு நாளில் மழை பெய்தது பொய்லால் சென்னையில் அது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு தென் மாவட்டங்களில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெளிவாக தெரிவிச்சிருக்கு அதிகன மழை பொழியும் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று ஒரு வாரத்துக்கு முன்பாகவே செய்தி வெளியிட்டும் ஊடகத்திலும் பத்திரிகைகளும் செய்திகள் வெளிவந்துட்டன அப்படி இருந்தும் இந்த விடியா திமுக அரசு இந்த பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரியில் மழை பொழிந்து அதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் அப்படி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் அரசு வேகமாக துரிதமாக போர்க்கால அடிப்படையிலே மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து உடனுக்குடன் செயல்பட்டு இருந்தால் மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகிவிட்டு மாட்டார்கள் அதையும் இந்த அரசு செய்ய தவறிவிட்டது இங்கே கனமழை பொழிகிறது இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வேளையில் டெல்லியில் நடைபெறுகின்ற இந்திய கூட்டணி கூட்டத்தில் போய் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார் என் மாவட்டத்தில் கனமழையால் மக்கள் பாதிக்கிறாங்க இதை விட்டுட்டு டெல்லியில் நடக்கிற கூட்டத்தில் போய் இவர் கலந்துக்கிறார் இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்தில் இருந்தார் பதினாறாயிரம் பேருந்து தான் ஐயாயிரம் பேருந்து பலுகலை செட்டில் இருக்குது இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பேருந்துள்ள ரெண்டாயிரத்தி அறுநூறு பேருந்தான் இயக்கப்படுகிறது எட்நூத்தி ஐம்பது பேருந்துகள் என்ன இயக்கப்படாமல் இருக்கின்றன அது மட்டும் இல்லாமல் இப்படியா திமுக அரசில் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்கை விளக்க குறிப்பில் போக்குவரத்து மாணிக்க வரிக்கு வருகின்ற பொழுது இந்த கொள்கை விளக்க குறிப்பில் அவர் சொல்லுவது ஐநூறு மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட சொல்கிறாங்க மூணு வருஷமாக அதைத்தான் வெளியிட்ருக்காங்க இன்னும் மின்சார பேருந்து வந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி தெரியல அதோடு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பிஎஸ் சிக்ஸு மூவாயிரத்து இரநூத்தி பதிமூணு டீசல் பேருந்துகள் கொள்முதல் செய்வதாக அந்த கொள்ளை விளக்கத்திற்குள்ளே தொடர்ந்து மூன்றாண்டு காலமாக வெளியிட்டுருக்காங்க ஆனால் பேருந்தே ஒரு பேருந்து கூட இது வரைக்கும் வாங்க இதுதான் இந்த ஆட்சியினுடைய அவ்வளோ எங்கே பார்த்தாலும் ஓட்ட ஒடிசல் பேருந்தும் இருக்குது மழை வந்தால் ஒழுகிற பேருந்துகள் இன்றைக்கி சிவகங்கையில் சிவகங்கை தான் நினைக்கிறேன் அங்கே இருக்கிற ஒரு டிரைவர் அந்த பேருந்து இயக்க முடியலன்னு கலெக்டரேட்லேயே போய் நிறுத்திட்டு வந்தார் இப்படி பேருந்தில் போக்குவரத்து முறையில் சரியான முறையை நிர்வாக திறமை இல்லாத அரசாங்கக்கின்ற காரணத்தெல்லாம் இன்றைக்கி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அதோடு தேர்தல் அறிக்கையில் அனைத்து மகளிருக்கும் பேருந்துகளில் கட்டணமில்லா செல்லலாம் என்று அறிவித்தார்கள் ஆனால் இப்பொழுது என்ன ஒரு குறிப்பிட்ட பேருந்தில் ஏறினால்தான் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் அது முன்னாலேயும் முன்னாலையும் வந்து பயின்றடிச்சிருக்கிறாங்க என்ன பெயிண்ட் பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க அந்த பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்ச பேருந்துல மகளிர் பயணம் செஞ்சா கட்டணம் இல்லாம செயலாம் மற்ற பேரு மற்ற நகர பேருந்துகள் அரசு நகர பேருந்துகள் ஏறினால் பெண்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் ஆனா தேர்தலில் சொல்லுவது ஒன்று செயல்படுவது ஒன்று ஆக இரட்டை வேட போடுகின்ற அரசு தான் இந்தியா திமுக அரசு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏருந்து சர்வீசிங் குறைச்சிட்டாங்க அதோட கட்டணம்லா பேருந்து இந்த பிங்க் கலர் அடிச்ச பேருந்து குறைந்த அளவில் தான் இன்னைக்கு இயக்கிட்டு இருக்கிறாங்க இதனால் கடுமையாக பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நேரத்தில் முதலீட்டை நடந்திருக்கு ஏற்கனவே நடந்ததுக்கு வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்டிருந்தோம் இப்போ அந்த மாநாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி மாநாட்டில் ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அந்த தொழில் நிறுவனங்கள்லாம் எந்தெந்த நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் துவங்கி இருக்கின்றன கட்டுமானத்தில் இருக்கின்றது என்ற விவரங்கள்லாம் வெள்ள அறிக்கையின் மூலமாக வெளியிடப்பட வேண்டும் என்று நான் கேட்டேன் இது வரைக்கும் அதுக்கு பதிலே கருணும் அவை இதை இதயம் புரட்சி தலைவர் அம்மாவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதன் முதலாக தமிழகத்திற்கு அதிகமான தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பதற்காக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையிலே நடத்தினார் அதன் மூலம் தொழில் ஈர்க்கப்பட்டது பல தொழிற்சாலைகள் வந்தன அதனால் படித்த அளவுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு அம்மா வழியிலே செயல்படுகின்ற அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்று நினைக்கின்றேன் அப்பொழுது மீண்டும் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் ஈர்த்து முன்னூற்றி நாலு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு சுமார் நேரடியாக ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு மறைமுகமாக ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கின்ற தருகின்றார்கள் விதத்தில் அந்த தொழில் முதலாட்டு மாநாட்டை நடத்தினோம் பல்வேறு தொழிற்சாலைகள் வந்தது நாங்கள் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கூட இன்னும் இவர்கள் நிறைவேற்றாமல் இருக்கின்றார் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது விளம்பரத்திற்காக இந்த தொழில் முதலீட்டார் மாநாடு நடத்துகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்தில் எழுகிறது நான் வெள்ளை அறிக்கை கேட்டேன் நீங்கள் தான் வந்து கேட்டீங்களே பத்திரிகையிலேயும் ஊடகத்திலுமே தெளிவாக சொன்னேன் அறிக்கையும் வெளியிட்டேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கையின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்தோம் அதை இந்த அரசு அமைந்த பிறகு தொழில் முதலீட்டர் மாநாட்டை நடத்திய பிறகு மக்களுக்கு தெரிந்து கொள்கின்ற வகையில் வெள்ளை விட்டால் மக்கள் என்னென்ன தொழிற்சாலை வந்திருக்கின்றது அதனால் எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருந்த செய்தி போய் சேரும் அதற்காகத்தான் வெள்ளை அறிக்கையை நான் கேட்டிருந்தேன் இன்னும் இந்த அரசு வெளியிடவில்லை முதல்ல வந்து ஆயிரம் ரூபாய் இருக்கல அங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் தைத்திருநாள் அன்று தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைய புரட்சி தலைவி அம்மாவர்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் பொங்கல் தொகுப்பு அறிவித்தார்கள் அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த தை பண்டிகை வருகின்ற பொழுது தைப்பொங்கல் வருகின்ற பொழுது எல்லா குடும்பத்தைக்கும் ஆயிரம் ரூபாய் வளர்ந்து வேண்டும் என்று நாங்கள் அறிவித்தோம் குரண காலம் இருந்த காலகட்டத்திலே அந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் எல்லா குடும்ப பொங்கல் தொகுப்போடு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணமும் முழு கருமும் வழங்கினோம் ஆனால் இந்த அரசு இந்த ஆண்டு திடீரென்று வெறும் பொங்கல் தொகுப்பு விட்டு அறிவித்தார்கள் ஆயிரம் ரூபாய் ரொக்க வழங்கவில்லை ஒவ்வொரு குடும்பத்தைக்கும் அதை நாங்கள் வலியுறுத்தி அறிக்கை இப்பொழுது எப்பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொல்லிக்கின்றார்கள் அதுவும் அரிசி குடும்ப தான் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள் நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிகளை வைத்திருக்கின்றார்கள் அதற்கு உட்பட்டவர்களுக்குத்தான் இந்த பொங்கல் தொகு பொங்கல் தோப்பிலே ரொக்க பணம் ஆயிரம் கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டார்கள் அதுவே அனைத்து குடும்ப ஏன்னா பொங்கல் என்பது அனைவருக்கும் பொதுவானது எல்லாரும் மகிழ்ச்சியா பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து குடும்ப பொங்கல் தோப்பு வழங்க வேண்டும் ரொக்க பணம் ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தமிழில் முதல் மொபைல் பத்திரிகை